அருமனை பக்கத்தில், அதுவும் நம்ம அருமனை போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு சூப்பரான வீட்டு மனை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 சென்ட் இருக்குது. 5 சென்ட் புக் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 சென்ட் இருக்குது. ஒரு 12 அடி பாதையோட பேக் சைடில் ஒரு 5 சென்ட்டு, முன்னாடி ஒரு 5 சென்ட்டு சேல் ஆயிடுச்சு. ஒரு சென்டின் விலை செல்லர் கேட்குறது 3 லட்சம் தாங்க. அதுவும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். கரெக்டாக நம்ம அருமனை போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த லேண்ட் இருக்குது. சுற்றி வீடுகள் தாங்க, சுற்றி வீடுகள் நிறைந்த பகுதி தான். இன்னும் ஒரு 5 சென்ட் தாங்க இருக்குது. தேவைப்படுகிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த இடம் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. மேலும் இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் அப்டேட்டுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.